திராவிட முஸ்லிம் மறுமலர்ச்சி கழகம் சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, நடிகர் எஸ் வி சேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், ஆண்டுதோறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நானும் இருபதுக்கும் மேற்பட்ட தோழர்களும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் தொடர்ந்து ஐந்து நாட்கள் நோன்பு இருந்து வருகின்றோம். இருபத்தி ஒரு ஆண்டுகளாக இந்த நோன்பை கடைபிடித்து வருகின்றோம். சமூக நல்லிணக்கத்திற்காகவும் சகோதரத்துவத்திற்காகவும் சிறுபான்மையினரோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து பயணிக்கிறது. அந்த வகையில் பண்பாட்டு தளத்தில் இஸ்லாமிய சமூகத்தினரோடு விடுதலை சிறுத்தைகள் நோன்பை கடைபிடித்து வருகிறோம். இஸ்லாமிய மக்கள் அனைவருக்கும் ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேதாத்ரி மகரிஷி இவர்கள் அனைவருக்குமே சொக்கலிங்கம் மருத்துவராக பணிபுரிந்தேன் என்பதை நீங்கள் மகிழ்ச்சியுடன் புரிந்து கொள்கின்றேன். ஒரு அற்புதமான நிகழ்வு. அவரிடம் கிடைத்த அனுபவங்களை நான் பகிர்ந்து கொண்டேன் உங்களோட. ஸோ ஒன்றே ஒன்று கேட்கின்றேன், சாப்பாட்டில் மட்டும் தயவு செய்து அரை வயிறுக்கு மேலே சாப்பிடாதீங்க. கால் வயிறு தண்ணீர் குடியுங்கள். கால் வயிறு வயிறு காலியாகவே இருக்க வேண்டும். சாப்பிட்ட பிறகு எவனுக்கு பசி இருக்கின்றதோ, அந்த அம்மா சொல்றாங்க, முடியாத காரியத்தை சொக்கலிங்கம் உடனே.
அது எந்த மதமாக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, எல்லா மதமும் நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறது. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். என் மதம் உயர்ந்தது, உன் மதம் தாழ்ந்ததுங்கிற பேச்சுக்கே இங்க இல்லை. எல்லா
தொடக்கத்தில் சொன்னதைப் போல பசித்திருப்பதல்ல என்னுடைய முக்கிய நோக்கம். அதனால்தான் இப்போது நோன்பை துறந்திருப்பது. ஒரு நாள் பகல் முழுவதும் தண்ணீரும் அருந்தாமல் உணவு எடுக்காமல் பசித்திருந்து அன்றைக்கே அந்த பசியை துறப்பது, பசியாகி அதிகாலையில் உணவெடுத்துக் கொள்வது, சூரியன் உதிப்பதற்கு முன்பதாக முன்னதாக. சூரியன் உதித்த பிறகு கதிரொளி பூமியை நோக்கி வந்த பிறகு உணவு எடுத்துக் கொள்வதில்லை. பன்னிரண்டு மணி நேரம் அல்லது பதிமூன்று மணி நேரம் ஒரு சொட்டு நீரும் அருந்தாமல் உணவை எடுத்துக் கொள்ளாமல் உமிழ்நீரை கூட விழுங்காமல் அதிலே உறுதியாக இருப்பதன் மூலம் செரிமான மண்டலத்திற்கு ஓய்வளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறை அதுவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அறிவியல்.